ஹாய் நண்பா, நம்ம சேனலுக்கு யாராவது புதுசாக வந்திருந்தீங்கன்னா மறக்காத சப்ஸ்கிரைபர் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவில் வந்து என்ன பார்க்க போகிறீங்க அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா நண்பா, அதாவது டூ வீலர்காரங்களுக்கும் இந்த வீடியோ பார்க்குறவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதே மாதிரி டிராக்டர்காரங்களுக்கும் ரொம்ப ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் நண்பா. முடிஞ்ச அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நண்பா, ஒரு டிராக்டர் முன்னாடி போகுதுன்னா என்னோட டிராக்டர் நம்ம பின்னாடி போகலைன்னு வந்து பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் ஒரு பதினஞ்சு அடி கேப் விட்டுட்டு தான் போகணும் நண்பா. போகணும் தான் இந்த அளவுக்கு கேப் இருக்கணும், ஒரு பாஞ்சு டு இருபது அடி. ஏன்னு சொல்லி கேட்டிங்கன்னா இந்த மாதிரி டூ வீலர்காரங்க இல்லை ஓரம் ஓரம் அரியா பசங்க விளையாடிட்டு இருப்பாங்க, இல்லை நாய்க்குட்டி ஏதாவது மே ஏதாவது எனிதிங் எந்த ஒரு பொருளுமே வந்து பார்த்தீங்கன்னா டக்குன்னு குறுக்க வந்துருச்சுன்னு வச்சுக்கோங்களேன். டிராக்டர் தான் முன்னாடி போகுதுன்னு இல்லை, ஒரு டூ வீலரோ காரோ எந்த வண்டியோ முன்னாடி போகலையோ வந்து பார்த்தீங்கன்னா இவ்வளோ கேப் விட்டு போங்க. எதுக்காக சொல்கிறேன்னு கேட்டிங்கன்னா, டக்குன்னு இந்த முன்னாடி போகிற வண்டி பிரேக் அடிச்சதுன்னு வச்சுக்கோங்களேன், முன்னாடி எந்த என்ன வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு தெரியாது. இப்போ போய்கிட்டு இருக்குது, ஒரு நாய் வருது, டக்குன்னு பிரேக் அடிச்சாங்கன்னா பிரேக் அடிக்கிற லைட்டும் நமக்கு தெரியாது, பிரேக் அடிச்சிருக்காங்கன்னு தெரியாது நண்பா. அப்படிங்கிறன்னு வந்து பார்த்தீங்கன்னா அவங்க டக்குன்னு பிரேக் அடிச்சுக்கிட்டு இருக்கிற நாமளும் போய் வேகமாக போய்கிட்டு இருப்போம், பிரேக் அடிப்போம், தார் ரோடு இழுத்துக்கிட்டே போயிடும். போய் நாம் அவங்க வண்டியில் முட்டி அவங்க வண்டி தள்ளிக்கிட்டு போய் தேவையில்லாத விசை பயிற்சிலாம் நண்பா. அதனால வந்து பார்த்தீங்கன்னா முடிஞ்ச அளவுக்கு தள்ளி போங்க. இந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா தள்ளி போங்க, ஒரு பதினஞ்சு டு இருபது அடி தள்ளி போங்க. ஏன்னா இந்த அளவுக்கு தள்ளி போகிறதுனால எல்லாருக்குமே ஒரு நன்மை. அந்த வண்டிக்காரருக்கு எதுவும் பிரச்சனை இருக்காது, பிரேக் அடித்தா அவரோட போயிடும், நமக்கும் எந்த ஒரு பிரச்சனையுமே வராது. நானே வந்து பார்த்தீங்கன்னா நிறையா வண்டி பார்த்துருக்கேன். எங்கள் ஆளுங்களே வந்து பார்த்தீங்கன்னா இந்த பையன் அந்த வண்டி கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா அணைச்சிக்கிட்டே தான் போவார். இப்போ தான் மொல்ல கில்ல சொல்லி மொல்ல கில்ல சொல்லி தூர போகிறாரு. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து டூ வீலர்காரங்களுக்கு வந்து இந்த இது இப்போ வண்டி வந்து போகுதுன்னு வச்சுக்கங்களேன், பருப்போட்டின்னு இல்லை, டெய்லராக இருந்தால் நேராக போகும், மூலையில் மட்டும்தான் திரும்பும். அதாவது அந்த டயர் ஒரு வாட்டத்துக்கு போச்சுன்னா இது ஒரு வாட்டத்துக்கு போய் திரும்பும். ஆனால் கலப்பை அப்படி கிடையாது நண்பா. எல் இந்த வண்டின்னு இல்லை, எல்லா வண்டியுமே வந்து பார்த்தீங்கன்னா எல்லா வண்டியுமே வந்து பார்த்தீங்கன்னா நண்பா இந்த அந்த ஆடுனுச்சுன்னா கலப்பை அப்படியே ஆடும். இப்போ பாருங்க, அந்த வண்டி ஆடுதான்னு சொல்லிட்டு தெரியல. ஆ அந்த கலப்பை வந்து பார்த்தீங்கன்னா ரைட் சைடு திருப்பினோம்னா ரைட் சைடு அப்படியே ஒரு அடி வெளியே போகும் டயருக்கு வெளியே. அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா அந்த பரப்பளவை மேலே போடலாம், இல்லை கலப்பையே ஒருத்தர் மேலே போடலாம். அதனால முடிஞ்ச அளவுக்கு வண்டியை ஒட்டி வராதிங்கன்னு வச்சுக்கங்களேன். வண்டி வந்து ஒட்டாத வந்தீங்கன்னா உங்களுக்கும் பிரச்சனை இல்லை, வண்டிக்காரங்களுக்கும் பிரச்சனை இல்லை நண்பா.
ஓகே நண்பா, வீடியோ வந்து யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா ஒரு லைக் பண்ணிட்டு முடிஞ்சால் ஒரு ஷேர் பண்ணிட்டு போங்க நண்பா. இங்கே பாருங்கள், எயிட் ட்ரிபிள் ஃபைவ்லேயே வரண்டு போய் ரோட்டு மேலேயே நிற்கிது ராஜா பகவத் மாதிரி. ஓகே பாருங்க எவ்வளோ லாங் வருது. இந்த அளவுக்கு கேப் விட்டு போகவே யாருக்குமே ஒரு பிரச்சனை இல்லை. வண்டியை ஓட்டி போகாத இருந்தாலும் யாருக்கும் பிரச்சனை இல்லை. அவ்வளோதான் வச்சுக்கோங்களேன். ஓகே, வீடியோவை இதோட எண்ட் பண்ணிக்கிறேன். பாய்.